உங்க தொழிலுக்கு உண்டமேனி போனி
சின்னரா நிஜமத்தமேனி தொட்டா சிலுத்தனுக்க உங்க மேனி.
ஏத்தி சின்னராணி சவந்தமேனி உங்க தொட்டா சிலு சிலுக்கு உண்டமேனி.
சந்தில பொந்தல பார்க்காதே, சங்கதி என்னன்னு கேட்காதே, கண்ணுல வாயில வைக்காதே, நடிச்சு சக்காதே.
வயல வயல வைக்காத
நான் சின்னரா நிஜமத்தமேனி, எங்க தொட்டா சிலுத்தனுக்க உங்க மேனி.
நான் சின்னரோ நீங்க வந்த மேனி உங்க தொட்டா சிலு சிலுக்கு உண்டமேனி.
ஊரு மயக்கமே உலக மயக்கமே, ஆடி பாடி அல்ல இழுத்து மனச கலக்குமே.
ஊர வைக்கிறேன் உலக வைக்கிறேன் ஆடி பாடி ஆள இழந்து மனச கலக்குவேன் பாடி.
ஐயோ அம்மா அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விட வேணுங்க. அழைக்காம என்ன பார்க்க வர வேணுங்க, மகராணி என் காலில் விட வேணுங்க. சிரிக்கும் சிங்காரி நடக்கும் வையாரி மணக்கும் கஸ்தூரி உனக்காக.
நான் சின்னரா நீங்க வந்த மேனி உங்களை தொட்டா சிலு சிலுக்கு உண்ட மேனி.
வாங்க மாப்புல மனசு பார்க்கல, நீங்க வந்து பார்த்திடாம ஆட்ட ரசிக்கல.
வாங்க மாப்பிள்ளை மனசு தாங்கல நீங்க வந்து மாத்திடாம ஆட்ட ரசிக்கல பாவி.
ஐயோ அம்மா அடியால் மடி மேலே இத பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதி ஏறுங்க. அடியால் மடி மேலே இத பாருங்க, மனம் கொண்டு என்ன பார்த்தா சுதி ஏறுங்க. நடக்கும் பூந்தேரே இனிக்கும் தேனானே இரண்டும் ஒன்னாச்சு தனியாடு. நான் என்னரா நிஜமத்தமேனி, எங்க தொட்டா சிறுத்தனைக்க உங்க வேணி.
நான் சின்னரா நீங்க வந்த மேனி உங்களை தொட்டா சிலு சிலுக்கு உண்ட மேனி.
குமிக்க எடுக்கிறீங்களா மாமா?
எல்லாம் உன்னை பார்த்தோன்னே
ஏறுது இறங்குது.
உங்களை பார்த்த வந்தா எனக்கு ஏறுது இறங்குது.
அப்படி நிக்குதுடி.
என்ன நீ சொல்ற?
அதுல
வட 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 வட.
பூரா பஸ் ஸ்டாண்டு கிராக்கிய பூரா கூட்டிட்டு வந்து இங்க நாடகத்தை விட்டா அப்படித்தான் இருக்கு.
ஏண்டி என்னடி அப்புறம் அழகா இருக்க, அவ்வளவு அழகா.
போ காலி பேலே.
ஏய் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னொரு ரெண்டு வருஷம் கொரோனா வந்துட்டு பத்தாயிரம்
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் பொண்ணு தேடுறேன்.
யார
எனக்கு தான் பொண்ணே கிடைக்கல. ஆனா இன்றைக்கு தான் நல்ல நம்ம ஊர்ல நல்ல கட்டையா மாட்டிருக்கேன், செம்ம கட்டை.
ஐயோ பாவம்.
உன்னை தான் கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன்.
யாரு என்ன நீ கல்யாணம் பண்ண போற?
நல்ல சாமியை முன்னாடி பார்த்து யோசனை பண்ணி சொல்லு.
ஏண்டி நல்லா அழகா இருக்க, புடவை கட்டி. ஏய், நம்ம நாட்டு பிள்ளைகள கூட கட்ட தெரியல, நீ வெளிநாட்டுக்காரி மாதிரியே இருக்கே, புடவை எப்படி கட்ட தெரியுது உனக்கு?
நான் பொம்பளைன்னு நீ நினைக்கிற.
ஐயோ நம்புறேன் நம்புறேன் முழுமை.
உண்மையிலே நீ பொம்பளை தான்.
அதை மட்டும் இல்ல, நாங்க எல்லாருமே நம்புறோம்.
ஏய், அழகான பொம்பளை.
அடியே அம்மா, அடியே அம்மா, டிக்காசன் அதிகமா இருக்கு. லேசா பால் பீச்சு விட சொல்றேன். ஓ சோதிக்கிட்ட கேளு, கெட்டி தயிரா வச்சிருக்கு.
டேய், நானும் பார்த்திருக்கேன் எத்தனை பொம்பளை பிள்ளைகள, இவ்வளவு அழகா நான் பார்த்ததே கிடையாது.
சொல்லு மாமா. மூதேவி முண்டை அந்த சாமி மேல சத்தியமா சுத்த ஆம்பளை.
ஏய் போடி, நான் நம்ப மாட்டேன்டி.
ஏய், உன் தொழில் மேல உன் சாமி மேல சத்தியமா சுத்த ஆம்பளை.
ஏய் இந்தாரு சத்தியம் பண்ணு. அவன் சாமான்ல நீ என்ன சத்தியம் பண்ணிட்டு?
ஐயோ, அந்த ஆல்ரவுண்டு சாமி மேல சத்தியமா பொம்பளை இல்ல.
ஏண்டி கொஞ்சம் பின்னாடி திரும்பு.
அடடடட, செம்ம கட்ட.
ஐயோ, செஞ்சு வச்ச சிலை மாதிரியே இருக்கே. அம்மா கட்டுனா உன்னையத்தமா கட்டுவேன்.
ஏய், நீ பின்னாடி வந்துட்டு நீ ஆசைப்படுறியா?
ஆமாடி, அழகா இருக்குடி.
மூதேவி முண்டை பின்னாடி இருக்கு, முன்னாடி இருக்குன்னு தெரியுமா?
முன்னாடி என்ன இருக்கும்ல?
அடவாயா, நான் சுத்த ஆம்பளை நம்ப மாட்டேன் கோழி. அட மூதேவி முண்டைங்க பாரு.
இன்னமும் நம்ப முடியல, சந்தேகமா தான் இருக்குது.
அதுக்குன்னு எல்லாத்தையும் பாவாடை அப்புறம்
இல்ல இல்ல ஒரு பக்கத்து சில பேருக்கு அர்த்தம் கூட ஆபரேஷன் பண்ணிப்பான்.
இப்படி எல்லாம் பொம்பளை அப்புறம் போய் சீரழிக்கிறது பெரிய சிரமமா இருக்கு. என்ன வாழ்க்கை. நானும் கல்யாணம் பண்ணேன்.
நீயுமா?
ஆமா, அப்ப நான் கல்யாணம் பண்ண மாட்டேனா?
சரி சரி, உனக்கு ஆசை இருக்கு.
ஏ அவனுக்கு அந்த ஆசை இருக்காதா?
நாலு புருஷன்,
நாலு புருஷனா உனக்கு?
பத்தாது.
நாலு பேரை கல்யாணம் பண்ணி நாலு பேரும் எனக்கிட்ட இல்ல.
ஏன் எங்க இருக்காங்க? வெளிநாட்டுல இருக்காங்களா?
அவங்க என்னைய விட்டுட்டு ஓடி போல, அவங்கள விட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன்.
ஏன் நீ அப்படி எப்படி குடும்பம் பண்ணாங்க?
முத முத ஒரு வாத்தியார கல்யாணம் பண்ணேன். நல்ல அரசாங்க சம்பளம், மாசம் ஒரு லட்சம் ரூபா, ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சம்பளம்
நல்ல சம்பளம்ல? அப்பா.
நல்லாத்தையும் வச்சிருந்தேன்.
அப்புறம் ஏன் ஒடியாந்த?
வீட்டுல அவ்வளவு ருசியா குழம்பு வைப்பேன். மீன் குழம்பு என்ன, பருப்பு குழம்பு என்ன, கறி குழம்பு என்ன, சாம்பார் என்ன, புளி ஊத்தி குழம்பு என்ன,
ஆஹா, அப்படி எப்ப குழம்பு?
அவ்வளவு ருசியா வைப்பேன். சில சமயம் சாம்பார்ல உப்பு இல்லைன்னா பாவி மனுஷன் என்னைய பெஞ்சு மேலேயே என்னைக்கு சொல்றேன் மாமா.
எதுக்கு பெஞ்சில ஏற வர்றாரு அவரு?
அவர் வாத்தியார் வேலை பார்க்கிறானா, பள்ளிக்கூடத்துல பிள்ளைய பாடம் படிச்சுட்டு வரலைன்னா பெஞ்சு மேலேயே எண்ணிக்கை சொல்லியா போல.
ஓ, அதனாலயா? ஆமா ஆமா,
அதே மாதிரி என்னையும் குடும்பத்துல நடத்தினா எனக்கு அந்த ஆள்கிட்ட இருக்க பிடிக்கல.
சரி.
அதுக்கடுத்து பாத்துக்க ஒரு பஸ் கண்டக்டரை கல்யாணம் பண்ணேன்.
ஆஹா, நல்ல சம்பளம் அது.
நல்ல சில்லற காசு, ராத்திரி ராத்திரி சில்லற காசை கொண்டாந்து இந்த உண்டியல குடிச்சிடுறேன்.
ரொம்பிருமா அது?
என்ன நம்பினாலும் சரி உடைச்சு எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க.
புரியலை.
நல்லா கஷ்டப்பட்டு காப்பாத்தினேன்.
சரி.
சரி, பாவி மனுஷன் நல்லா கஷ்டப்பட்டு காப்பாத்துறானே, இவனுக்கு உண்மையா இருக்கணும், விசுவாசமா இருக்கணும் அப்படின்ட்டு புருஷனுக்கு சட்ட துணிமணி எல்லாம் துவைச்சு கொடுத்து டியூட்டிக்கு புறப்படும் போது படியில நின்று போயிட்டு வாங்க மாமா டாட்டான்றே.
ஆ ஆமா ஆமா, கண்டாக்ட் இல்ல. ஆமா ஆமா, மனசாட்சி. ஆ ஆ பாசத்துல சொல்லியிருக்க.
படியில நிக்காத உள்ளவோ, படியில நிக்காத உள்ளவோ அப்படின்னு சொல்ற மாமா.
எதுக்கு அதுக்கு அப்படி சொல்றாரு படியில?
நம்ம ஆளு கண்டக்டர் வேலை பார்க்கறானா? நம்ம ஆளுங்க பஸ்ல ஏற போகும்போதே படி கம்பி பிடிச்சிட்டே தொங்குறது. மூதேவி முண்டைய செத்து தொலைஞ்சு வருங்கடா, உள்ள ஏறுங்கடான்னு சொன்னாலும் இதை பிடிச்சிட்டே தொங்குவாங்க கம்பியத்தை.
எதை
அதே மாதிரி என்னையும் குடும்பத்தை நடத்தின அந்த ஆள் இருக்க எனக்கு பிடிக்கல.
ஒத்து வரல.
அதுக்கடுத்து ஒரு பஸ் டிரைவர் கல்யாணம் பண்ணேன்.
நல்லா ஓட்டுவாரு வண்டி.
நல்லா ஓட்டுறான், நல்ல பவர் ஸ்டேருங்க.
அப்பா நீ அதானே
லெப்ட்ல வளைச்சு ரைட்ல வளைச்சு கொடுக்குறான் பாரு புளிய மரத்துல.
எப்படி இருக்கு?
நல்லா ஓட்டுறேன். பதினஞ்சு நாளைக்கு பஸ்ல ஓடுவேன், வீட்டுல இருப்பேன்.
பதினஞ்சு நாளைக்கு
பதினஞ்சு நாளைக்கு பஸ்ல ஓடும்போது பிரச்சனை இல்லை. பதினஞ்சு நாளைக்கு வீட்டுல இருக்கேன் பாரு. ராத்திரி வரப்ப அப்பத்தான் எனக்கு முரட்டு பிரச்சனையா.
என்ன பிரச்சனை? நீ சந்தோஷமா இருந்திருப்பிய.
நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கேன். ராத்திரி ஒரு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு பஸ் பிரேக்குன்னு என் இதுல புடிச்சுக்கிட்டு வயிற்றுல வதக்கு வதக்குன்னு பிடிக்கிறேன் பாப்பா.
ஆஹா,
பஸ் கியர்னு என் இதை பிடிச்சு ஆச்சுயா மாமா, தலைமுடிய பிடிச்சு ஆச்சுயா மாமா.
எதடி பிடிச்சாட்ட
இவன் இருந்தா நம்மளை கொண்டு விடுவான்ட்டு அதோட வந்துச்சு.
ஒத்தே வராது.
இப்படிலாம் பொம்பளையா பிறந்து நாலு பேரை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு அனாத பிணமா யாரும் இல்லாம தன்னம் தனியா முண்டமா நிக்கிறேன்.
கவலைப்படாத, உனக்குன்னு ஒரு ஆள் யாரோ பிறந்திருப்பாங்க, நல்ல மனுஷனா.
இருப்பாங்க இருப்பாங்க. இப்ப உள்ள ஆளுல அப்புறம் கட்டினா முட்டிச்சது போய் கிடக்குறாங்க. பூரா சாப்பிடுற சாப்பாடு அப்படி.
இந்த வயசான ஆளுல நல்லா இருக்காரு.
யாரு? ஐயோ அந்த வண்டி பூரா கலண்டாப்ப. அந்த கலண்ட வண்டியை கொண்டாந்து இறங்கட தள்ளி விடுறேன். சரி, நாங்க பூரா காவலுக்கு போறோம்.
காவலுக்கா?
நாம போறேன் இடத்துக்கு தலைவி அம்மா வந்திருக்காங்களா, அதுக்கடுத்து தோழி ஒருத்தி வந்திருக்கான்.
வேற ஓஹோ, சரி
அவளை கூப்பிட்டு காவலுக்கு போற ரகசியத்தை சொல்லிடுவான்.
சொல்லுடி.
சாந்தி, சாந்தி, அமைதிக்கு பெயர் தான் சாந்தி. ஏமாமா என்ன மாமா என்ன சந்தேகமா இருக்கு? இந்த வரேன் மாமா.
அடியே அவன் நம்பி போகாத. அப்பயே சொன்ன கேட்டா மண்டை உடஞ்சிரும் உனக்கு. அடியே கூப்பிட்ட உடனே போயிருவே நீ.
சாந்தி, நான் ரொம்ப நாளா உன்கிட்ட சொன்னேன் பாரு, இந்த உருளைக்கிழங்கு தின்னுங்க குத்திக்கிட்டே இருக்குன்னு.
என்னடி என்ன சொன்ன?
மோகன்தாசன் என்ன பொண்ணு ரெண்டு ஏத்து நங்குன்னு ஏத்தி இப்படி திரும்பி விட்டாரு பாரு.
சரி
அந்த வாயு உனக்கு குத்திக்கும்.
நான் உருளைக்கிழங்கு திங்கலடி, மண்டை உடஞ்சு உடஞ்சு. அடியே நல்லா இருக்கியா? வள்ளியம்மா பாத்தியா?
நீ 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 எப்படியாவது அடிச்சு நிமித்தி விட மாட்டேன்.
ஏம்மா அவன் அதுக்கு தான் பாக்குறேன்.
அடியே அடியே நல்லா இருக்கியா?
ஒண்ணு
இல்லடி ஒரு மாதிரி இருக்க.
அது இருக்கட்டும்.
ஆ? சரி வள்ளியம்மா பாத்தியா?
சரி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்க, நீ நல்லா இருக்கியா?
சரி, காட்டுக்கு காவலுக்கு போறோமாம்ல?
ஆமாண்டி.
ஏண்டி காவலுக்கு போறமே, உனக்கு பயமா இல்லையா?
ஏடி? ம் எனக்கு பயமா தான் இல்ல. உனக்கு பயமா இருக்கா? பயமா தான் இருக்கு.
அடியே, யாரா இருந்தாலும் முத முத போக பயமாத்தான் இருக்கு.
என்னடி சொல்?
அப்புறம்
ஒரு தடவை மட்டும் போயிட்டு வச்சுக்க, அதுக்கப்புறம் வீட்டுல இருக்க முடியாது.
ம் ஏன்?
இந்த காலு கையில புண்ணு இருந்துச்சுன்னா சல்ல நீர் கோர்த்துக்கிட்டு எப்படி சுப்பு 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 சுப்பு.
ஆமாண்டி.
ஆமாண்டிக்கிற அந்த பிள்ளைக்கு அப்படித்தான் இருப்பாரு.
ஏண்டி சாமி, உனக்கும் தெரிக்குதா?
இல்ல சொன்ன தெரியும்.
ஆமாண்டிட்டா அப்புறம் என்ன தெரியாம இருக்கு?
வள்ளியம்மா சீக்கிரம் வாங்க.
அம்மா.